நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி முப்பத்தி இரண்டு. வசந்த் என்று குரல் கொடுக்க அவன் ஏசியை ஆன் செய்துவிட்டு கண்ணாடி கதவை மூடியிருந்தான். இவர்கள் மத்தியில் இப்படித்தான் ஒற்றை வார்த்தையும் சிறு கண் ஜாடைகளும் போதும் அவர்களிடத்தில். இதுதான் என்று அவன் நினைத்ததை இவன் முடித்து விடுவான். இருவருக்குள்ளும் வள வள உரையாடல்கள் எல்லாம் அதிகம் இருக்காது, வேலை நேரங்களில் மட்டும். மற்றபடி தோழர்களாக ஒன்று கூடிவிட்டால் அரட்டை கச்சேரி துவங்கிவிடும். என்னாச்சுடா, உங்க அண்ணன் எப்படி இருக்கான்? அவள் அசந்து தூங்கிவிட இவர்கள் எந்த தடையும் இன்றி பேச துவங்கி இருந்தனர். இருந்தாலும் ஒருவேளை சோத்தை போட்டுட்டு நீ இப்படி கொடுமைப்படுத்தக்கூடாதுப்பா. யாருடா நீங்க, எவன்டா நீங்க, தெரிஞ்சா வெட்டிடுவேன்னு புலம்பிட்டு இருக்காப்ல. என்னடா அண்ணன் மேலே ரொம்ப பாசம் பொங்குதோ? இன்னும் ரெண்டு நாள் போகட்டும், பிறகு என்ட்ரி கொடுத்துக்கலாம். பாசம்னா ஒன்றும் இல்லைப்பா, பொதுவாக ஒரு மனித தர்மத்தை சொன்னேன். அவன் முகம் கடுமைக்கு மாறியது. தர்மம் அது அவன்கிட்ட? அவனால் நான் என்னவெல்லாம் இழந்தேன்னு மறந்துட்டியா வசந்த்? சாரி சர்வா, வருஷம் கூடி போனதுனால வருத்தம் உனக்கு வேணா மறைஞ்சிருக்கலாம்டா, எனக்கு அப்படி இல்லை. அந்த நாளில் மறைஞ்ச என்னோட நினைவு இப்போ தான் முழிச்சிருக்கு. ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்டா. இதுக்கு காரணமானவன் சதைக்காமல் விட மாட்டேன். அவன் குரலில் கடுமை ஏறினாலும் அவள் கலந்துவிடக்கூடாது என்று கடினப்பட்டு மெதுவாகவே பேசினான். சிறிது நேரம் அங்கு பெரும் மௌனம். அந்த மௌனத்தை கலைத்தவன் வசந்தே. சர்வா வர் ஒருவேளை இது வெறும் ஆக்சிடெண்ட்டாகவே இருந்திருந்தா கண்டிப்பாக அவனை விட்டுடுவேன். என் அம்மாவோட விதின்னு நினச்சிக்குவேன். எதிர்பாராமல் நடந்ததுக்கெல்லாம் வெறி கொண்டு அலையிற முட்டாள் இல்லடானா. வசந்த் அதை ஆமோதிக்க, முட்டாளா, கொஞ்ச நாள் திருந்திட்டு தான் இருந்தேன், இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கேன். அவனுடைய மனநிலை மாற்றத்தை கூறுவதும் புரிய, அதை விடுடா. இல்லடா வசந்த், எனக்கே ஆச்சரியமாக இருக்குடா. முழுசாக உடையிற அளவு மனசில் கோழையாக இருந்திருக்கேன் நான். மறந்துடுறாத. மற்றவங்க மறப்பாங்களா? அடுத்தவங்கள பற்றி நாம் ஏன் கவலைப்படணும்? நீ சரியாயிட்டேன்னு தெரிஞ்சால் சந்தோஷப்படுறது உன் அப்பா, உன் மனைவி, உன்னோட இருக்கிற நாங்கள். இதுக்கு மேலே வேறு ஆளுங்களை பற்றி ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. அவன் கூறுவது உண்மை என்று புரிய அருகில் இருந்த தன்னவளை பார்த்தான். அவன் அணைப்பு மேலும் இறுகியது. மெல்ல சிரித்த வசந்த், என்னடா தங்கச்சிக்கு உண்ட கலப்போ, இவ்வளவு அமளி துமளியிலையும் தூங்கிட்டு இருக்குது இவளா? ஏய், விருந்துக்கு போனால் நீ என்ன பண்ணுவ வசந்த்? என்னத்த பண்ணுவாங்க? விருந்து வீட்டுக்கு ராஜ மரியாதையோட போய் நல்லா ஜம்பமாக உட்காந்துட்டு பேசி சிரிச்சுட்டு நல்லா வகை வகையாக சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்துடுவேன். இதுதாண்டா எல்லாரும் செய்வோம். அங்கே நடந்ததா வேற. போன வீட்டை ஒழுங்கு செய்து கழுவி விட்டு விருந்தும் இவளே செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம் என்று கூற தான் டிரைவிங் செய்வதையே மறந்து ஒரு முறை அவளிடம் பார்வையை திருப்பி விட்டான். ஒரு நிமிடம் வியந்தவன், ஓஹோ, அதுதான் நானும் கவனிச்சேன். காலையில் வரும்போது இருந்த வீடும் இப்போ வந்தப்போ உள்ள வீடும் ஏதோ வித்தியாசமாக இருக்கேன்னு. ஓகே ஓகே என்று அவன் தலையாட்டி விட்டு, பாருடா என் தங்கச்சிய தங்கம்டா அவன் மெச்சுதலாக கூற, ஆமாம் ஆமாம், உன் தங்கத்தை ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு, வீட்டுக்கு கொடுக்குறேங்கிற பேரில் ஏமாளியாக ஆகிட போறா என அவள் மீது உண்மையான அக்கறையோடு அவன் கூற, அதெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாதுப்பா. ஏன் உன் தங்கச்சி பிரச்சனைன்னா வீறு கொண்டு எழுதிடுவாங்களோ? அது எந்திரிக்குமோ உட்காருமோ எனக்கு தெரியாது, பத்திரமா பார்த்துக்கத்தான் நீ இருக்கியடா என்று அவன் கூற மனைவியை ஆழ்ந்து பார்த்தவனும், ஆமாம் நிச்சயமாக இப்படியெல்லாம் வாக்குறுதி கொடுக்காமல் அவளை மேலும் அணைத்தே தனக்கே உறுதி கூறிக்கொண்டான். இரவு உணவு வெளியே முடித்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தன. இரவு படுக்கையில் அவன் விழித்து இருக்கும் போதே அவனை அணைத்தவாறு படுத்திருந்தாள் முதல் முறையாக. அவன் அவளை முழுதாக ஆண்டு விட்டிருக்க அவள் மனதில் அந்த அரை இருளில் அவன் முகத்தின் பாவனைகள் தெரியாமல் போக அவனும் தைரியமாகவே அவளை அனுமதித்தான். இன்றைக்கு எவ்வளவு சந்தோஷமான நாள் தெரியுமா? என் வீட்லேயே முத முதலையாக எல்லாத்துக்கூடையும் அவன் வந்து சாப்பிட்டேன், அதுவும் சூடாக. அப்புறம் காரில் ஜாலியாக இவ்வளவு நேரம் சும்மா போனதும் சூப்பராக இருந்தது. ஹோட்டல் நான் வெளியே இருந்து பார்த்ததோட சரி, உள்ளவெல்லாம் போனதே கிடையாது தெரியுமா? அதுவும் இல்லாமல் ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் கெட்டதுன்னு வீட்டில் சொல்லுவாங்களா, அதனால சாப்பிடக்கூடாதுன்னு தான் நானும் இது வரைக்கும் நினச்சிருந்தேன். ஆனால் அது கூட நல்லா தான் இருந்தது. அப்படின்னா இப்போ நாம் போனது கெட்ட ஹோட்டல் இல்லையோ? இல்லை அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்று அவள் இதழ்களில் மென்னகையோடு கூறினாள். ஏங்க ஏங்க நீங்கள் சரியானதுக்கப்புறம் இதை மாதிரி காரில் போய் நம்மளும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வரலாமா? அவனுக்கு இடம் தராமல் அவளே பேசியும் முடித்திருந்தாள். நீங்கள் சரியானதுக்கு பிறகுனா என்னோட வர்றது கொஞ்சம் டவுட்டு தான். அவனுக்கும் அவள் தலையிலேயே கொட்ட வேண்டும் போல் இருந்தது. அடக்கி கொண்டான். மேலும் இரண்டு நாட்கள் சென்றிருக்க வசந்தோடு அந்த டிரைவர் மறைத்து வைக்கப்பட்டு இருக்கும் வீட்டிற்கு சென்றான் சர்வா. அரையிருளில் இருந்த அறை நடுவில் மட்டும் ஒரு குண்டு பல்பு தொங்கவிடப்பட்டு இருந்தது. அந்த அறைக்குள் கதவை திறந்து கொண்டு முதலில் வசந்த் உள்ளே நுழைய பின்னால் வந்தான் சர்வா. அரை மயக்கத்தில் இருந்தான் முருகேசன். ஒருவேளை சாப்பாடு ஒரு வாரமாக என்றால் இந்த அரையிருளிலும் அரைந்திருந்த அறையிலும் இருப்பது கண்ணை கட்டியது போலவே பகலா இரவா என்ன ஏது என்று புரியாமல் சென்று கொண்டிருந்தது அவனுக்கு. இரண்டு நாட்களாக தண்ணீர் கொடுப்பதையும் முழுவதுமாக நிப்பாட்ட கூறியிருந்தான் சர்வா. அதனால் அவன் இன்னும் மோசமான நிலைக்கு சென்றிருந்தான். யாரோ உள்ளே வருவது புரிய கண்ணை சுருக்கி கசக்கி உன்னிப்பாக வருபவனை பார்க்க வசந்தை கண்டு கொண்டான் அவன். அவன் முகத்தில் ஒரு பிரகாசம் வந்தது. தம்பி வாடா வாடா, அண்ணன் காணாமனு தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கியாடா. டேய் என்னை கடத்தி வச்சிருக்கவனே, இப்போ வாடா எல்லாரும்.
வந்துட்டான்டா ஏன் வேங்க, இப்போ வாங்கடா எல்லாரும். அரைகுறை தெம்பில் அவன் கத்தி வைக்க, பரதேசி பயலை விட்டா என்னையும் கூட்டு சேர்த்துருவான் போல இருக்க. இவன் பண்ண வேலைக்கு பின்னால் இருப்பவனை திரும்பி பார்க்க கொலை வெறியில் அவனை முறைத்தபடி நின்றான் சர்வா. அசடி வழிய ஒரு சிரிப்பை அவன் புறம் உதித்துவிட்டு திரும்பினான் வசந்த். யோ, நான் வேங்கையா என்னன்னு பிறகு பார்த்துக்கலாம், இப்போ சிங்கம் வந்திருக்கு, அதுக்கு முதல்ல பதில சொல்லு என்று நகர்ந்து விட்டான். முன் வந்து நின்றான். அவனுடைய அரைகுறை பார்வையால் அந்த தாடியற்ற மற்றும் கடுத்தளர்ந்த அந்த கடுத்தளர்ந்த கேசமும் சிங்கத்தை ஒத்திருக்க சற்றே மிரட்சியுடன் ஏதோ விபரீதம் என்று புரிந்து கொண்டான். என்ன சார் பிரச்சனை? என்ன போய் கடத்தி என்ன சார் ஆக போகுது உங்களுக்கு? எனக்கு இருக்கிறது கூட ஒரே ஒரு ஒத்த லாரி தான் சார், அதுக்கு மேலே தேராது சார். அந்த லாரி எப்படி வந்தது? ஒரே ஒரு கேள்வி. அதிலேயே வாடைய வாயடைத்து போனவன் சமாளிப்பாக, அது அது நான் உழைச்சி சம்பாரிச்சு வாங்கினது சார். உழைச்சேன்னு சொன்னதுக்கே வேர்த்திடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க போல இருக்கு. அது கேட்டவன் முகத்தில் விளைந்த வியர்வையை துடைத்துவிட்டு எதிரே நிற்பவனை பீதியோடு பார்க்க, வெளியில உழைக்கிறத விட ஜெயிலுக்குள்ளே தான் ரொம்ப உழைச்சிருக்க போல, ரெண்டு வருஷம் கழிச்சு வெளியே வந்ததும் லாரிலாம் வந்திருக்கு. கேள்விகள் அனைத்தும் நங்கூரமாக விழ விழிப்பிதுங்கி நின்று பேச்சின்றி தவித்தான். சரி போதும், நேரடியாகவே வரேன். என்னோட ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லு போதும். நீ பண்ண ஆக்சிடெண்ட் ஏதார்த்தமாக நடந்ததா, இல்லை யாராவது சொல்லி நடந்ததா? அது வந்துங்கய்யா, அது தற்செயலா, அது தெரியாமல் தான் நடந்ததுங்க. சரி, ரெண்டாவது கேள்வி, லாரியை எப்படி வாங்கினேன்? அது வந்து காசு சேர்த்து வச்சு சம்பாரித்து வாங்கினது. அட ரெண்டுமே தப்பான பதிலாக இருக்கே முருகேசா என ஒரு நொடி விரலை சுடக்கிவிட வந்து இறங்கினார்கள் ரெண்டு மலைமாடுகள். வலதுபுறத்திலிருந்து ஒருவன், இடதுபுறத்தில் இருந்து ஒருவன். என்ன ஏதுவென்று ஒன்றும் கேட்கவில்லை. வந்த வேகத்தில் அவனை இழுத்து வைத்து சாத்து சாத்து என்று சாத்தினார்கள். அடி ஒவ்வொன்றும் இடி போல் இறங்க அவன் அலறினான், ஐயோ அம்மாவென்று. மீண்டும் ஒரு சுடக்கு சத்தம் கேட்ட பின்பு அவனை அடி அடிப்பதை விட்டு விட்டார்கள். வந்தது போலவே இடதுபுறம் ஒருவனும் வலதுபுறம் ஒருவனும் விலகிவிட பற்கள் உடைந்து வாய் வழியாக ரத்தம் ஒழுகியது. தூக்க முடியாமல் அவன் கையை தூக்கி தண்ணீர் என்று கதற, உன்னோட தண்ணி என்கிட்ட இருக்கு, எனக்கு தேவையான பதில் உன்கிட்ட இருக்கு. அது வந்து தெரியாமல் நடந்ததுங்க. அவன் மீண்டும் சுடக்கிட சர்வாவின் காலில் பாய்ந்து வந்து விழுந்தான் அவன். ஐயா விட்டுடுங்க ஐயா விட்டுடுங்க, அது வந்து ஒரு ஒரு ஆளு சொல்லிதாங்க செஞ்சேன். யாரு? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்னடா விளாட்டு காட்டுறியா? நெசமா தானுங்க. ஒருத்தன் வந்தான், அந்த காரோட நம்பரை கொடுத்தான், கலரை சொன்னான், ஊட்டியிலிருந்து வெளியே வரும்போது தூக்கிடுன்னு சொன்னான். வேறு எதுவும் அந்த ஆளை பற்றி தெரியாதுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.